பழனியில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு தொடக்கம். நூறு அடி உயர கம்பத்தில் முருகன் உருவம் பொறித்த கொடி ஏற்றம். நடுவண் அமைச்சர் ராஜ்நாத் சிங்கின் அமெரிக்க பயணத்தில் இரு நாடுகளிடையே பாதுகாப்புத்துறை தொடர்புடைய இரண்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்து. புதுச்சேரியில் அனைத்து பி மற்றும் சி பிரிவு பணிகளுக்கான வயது வரம்பை மூன்று ஆண்டுகள் உயர்த்த நடுவண் மாநில அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும் பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்குமாறு போக்குவரத்து தொழிற்சங்கங்களுக்கு தமிழக அரசு அழைப்பு. தகுதி பெறாத வானோடிகளை பணியில் ஈடுபடுத்தியதாக ஏர் இந்தியா நிறுவனத்துக்கு தொண்ணூறு லட்சம் ரூபாய் தண்டம் விதித்தது நடுவண் அரசு. மாமல்லபுரம் அருகே திருவிடந்தை கடற்கரையிலிருந்து வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது இந்தியாவின் முதல் மறு பயன்பாட்டு ஹைபிரிட் ஏவூர்தி. நேபாளத்தில் உள்ள மார்ஸ்யாங்டி ஆற்றில் சுற்றுலா பேருந்து கவிழ்ந்த விபத்தில் பலியான இந்தியர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்றாக அதிகரிப்பு. விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் நடைபெற்று வரும் அகழாய்வில் சுடுமண்ணால் ஆன திமிலுடன் கூடிய காளை உருவம் கண்டெடுப்பு. பன்னாட்டு மற்றும் உள்ளூர் மட்டைப்பந்து போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக இந்திய அணியின் தொடக்க ஆட்டக்காரர் ஷிகர் தவான் அறிவிப்பு. சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு இருநூற்று எண்பது ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் ஐம்பத்தி மூன்றாயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை.